எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசுல எல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது பொட்டிக்கடையில் போய் நிறையா mittai வாங்கி சாப்பிட்ருப்போம். அதில் ஒரு ஃபேமஸான ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச mittai பார்த்தீங்கன்னா இந்த கடுக்கா mittai தாங்க. நம்ம ஊர் சைடில் கடுக்கா மிட்டாய்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் வந்து கமர்கட்டுன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. சரி, இந்த கடுக்கா mittai வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறது நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டு மெத்தடு வச்சு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சரி, எப்படி செய்யலாங்கிறது வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 1 டீஸ்பூன் அளவு நெய், அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் 1 டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. 1/4 கப் அளவு துருவி வச்சிருக்கிற தேங்காயை உள்ளுக்கு போட்டிருக்கிறேங்க. நான் இதே கப்பை தான் அளவாக வச்சு எல்லாத்துக்கும் மெசரிங்காக எடுத்துக்க போகிறேன். நீங்களும் இதே மாதிரி எந்த கப்பில் வந்து மெசரிங் எடுக்கிறீங்களோ அதே கடைசி வரைக்கும் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து முத்துன தேங்காய் வந்து போட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், கடுக்கா mittai டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள்கிட்ட முத்துன தேங்காய் இல்லை இளந்தேங்காயாக இருக்குது அப்படின்னா எண்ணெய் ஊற்றி இதே மாதிரி வறுத்தெடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய் பார்த்தீங்கன்னா தேங்காவோடைய தண்ணி பசை இல்லாமல் நல்லா ட்ரையாக வந்திருக்குது. இப்போ இது ஒரு தட்டத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. கடுக்கா mittai செய்யறதுக்கு அச்சு வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இது ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணுங்க. குண்டு வெல்லம் யூஸ் பண்ண வேண்டாங்க, கரெக்டான பதம் வராது. இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேங்க. 1 கப் வெல்லத்துக்கு தண்ணி மூழ்கிற அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. அப்படி தண்ணி மூழ்கிற அளவுக்கு எனக்கு சரியாக ஊற்ற தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, நீங்கள் 1 கப்பை வெல்லம் எடுக்கிறீங்கன்னா அதில் 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டான அளவாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி எடுத்தோம்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுங்க. வெல்லம் கரைஞ்சி வரக்கு எப்போ இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் ஆகுங்க. உங்களுக்கு கேஸ் அளவு வேஸ்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் மதிய நேரம் கடுக்கா mittai செய்கிற மாதிரி இருந்ததுன்னா காலையிலேயே நீங்கள் எந்த அளவு வெல்லம் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு தட்டை போட்டு ஒரு இடத்துல வச்சுட்டிங்கன்னா மதியத்துக்குள்ளே அந்த வெல்லம் வந்து நல்லா தண்ணியில் ஊறி வந்துருமா. அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு நீங்கள் டைரெக்டாக கடுக்கா mittai செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிட்டு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் வடிகட்டி வச்சிருக்கிற வெல்லத்தை ஊற்றிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா வெல்லம் நல்லா பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நல்லா பொங்கி வந்த உடனே என்ன பண்ணணும்னா கரண்டியால் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வரும்போது கரண்டியால் கிளறும் போது அந்த பொங்குறது வந்து கொஞ்சம் கம்மியாயிக்குங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். பொங்கி வரும்போது என்ன பண்ணுறீங்கன்னா கரண்டியால் இப்படி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. வெல்லம் நல்லா நுரைச்சி வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரண்டியால் தூக்கி விட்டோம் அப்படின்னா வெல்லம் ரொம்ப ஸ்லோவாக ஊற்றும் பார்த்தீங்களா, அது கரெக்டான பதங்க. இந்த பதத்தில் நம்ம வறுத்து வச்சிருக்கிற தேங்காயை உள்ளுக்கு போட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே வரலாங்க.
ஸ்டார்டிங்கில் நம்ம கிளறும் போது ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்க கிளறு இருக்குது. கிளற கிளற வந்து ரொம்ப டைட்டாக இருக்குங்க. அந்த பதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு குண்டால தண்ணி வச்சுக்கோங்க. இந்த வெல்லத்தை எடுத்து அதில் ஊற்றிட்டு அதை எடுத்து உருண்டை பிடிச்சி ஒரு பக்கத்தில் இருக்கிற தட்டத்தில் போட்டிங்கன்னா டங்குன்னு சவுண்டு வருங்க. அது கரெக்டான பதம். அந்த பதத்தில் இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கரண்டியில் வந்து எண்ணெய் தடவிட்டு அந்த வெல்லத்தை எடுத்து எண்ணெய் தடவி வச்சுருக்கிற பிளேட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அது நல்லா ஆறிக்குங்க. அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடாயில் இருக்கிற வெல்லம் வந்து காஞ்சு போயிடுச்சுன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு அது உருகி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிற வெல்லத்தை எடுத்து தட்டத்தில் ஊற்றி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. பிளேட்டில் வெல்லத்தை ஊற்றி உருண்டை பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா ரெண்டாவது மெத்தடு ஈஸியாக இருக்கும். அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். சிலிக்கான் மோல்டில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெல்லத்தை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து அது எடுத்தீங்கன்னா அழகாக வந்துருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் அது. நான் ஆன்லைனில் மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேங்க. சிலிக்கான் மோல்டு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கடுக்கா mittai வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.